ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகப்பெருமான் திருவள்ளி போற்றி. முருகனை கேட்பான், நான் சக்கரவர்த்தி ஆகுறா சுத்தம் அடையன்னா என்ன? சு சக்கரவர்த்தி சுத்தம் அடையன்னா நான் கோடீஸ்வரன் ஆகணும், அது சுத்தம் அடைய. சிறந்த பாடகனாகணும், அவன் சுத்தம் அடைய. சிறந்த கவிஞன், ஓவியன், விஞ்ஞானி அத்தனை அத்தனை அழிவான். ஆனால் அழியாத ஒன்று அவன் திருவிடிதான். இதை நான் பிறவாது இருக்க அருள் செய்ய வேண்டும். ஆனால் அதுக்கு உபாயம் அவனே சொல்லலாம். என்ன என் மனிதனை பிறந்த அத்தனை பேர் செத்துதானே, சாக மாட்டேன் அவசியம் இல்லை, சாக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எங்களுக்கு வயசு எண்பது வயசு. எனக்கு வாசி நடத்தி கொடுத்துருக்கா நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி. வாசி நடத்தி கொடுத்தா நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி. அவன் வாசி நடத்தி உள்ளே இருக்கிறான். இப்போ எங்களுக்கு வயசு கிடையாது, எங்களுக்கு வயசு இல்லை. என்னடா அது? இப்போ எண்பது, இன்னும் ஒரு ஆறு ஒரு வருஷம் வேணால் எழுபது, அப்புறம் ஒரு ஆறு மாதம் வேணால் அறுபது, அதுக்கு அவன் ஆறு மாதம் ஐம்பது, அப்புறம் ஆறு மாதம் வேணால் நாற்பது, அப்புறம் முப்பது, இருபது, இருபது இருக்குவான். எங்களுக்கு மரணம் இல்லை. யாரா சொல்ல முடியுமா? சொல்லலாம். யார் சொல்லலாம்? முருகா, நான் இன்னும் கடைகட்ட பாவித்தாய், நீயோ புண்ணியவா, என்னை ஏற்ற அருள் செய்ய அவன் சொல்லலாம் அந்த வார்த்தை. அவன் தான் சொல்லாத வார்த்தை. நான் பாவிதான்ப்பா, நீயோ புண்ணியவா, நான் என்ன கடைகட்ட பாவி, நான் எனக்கு அருள் செய்ய எவன் கேட்கிறானோ அவன் சொல்ல யோக்கியதை உண்டு, எனக்கு சாவில்லை என்று.